வணக்கம். மற்றும் ஒரு காணொலியினூடாக சந்தித்திருக்கின்றோம். நாளுக்கு நாள் புதிய புதிய தரவுகளோடு உங்களை சந்திப்பது வழமை. அதே போன்று இன்று தினமும் அரசியல் பிரமுகர்கள் சார்ந்து இருக்கக்கூடிய பல நகர்வுகள் வெளிச்சத்துக்கு வரப்போகுது. இவர் மாட்டப் போகிறார், இவர் சிக்கப் போகின்றார், இவர் விசாரணைகளுக்கு செல்ல போகிறார் என்பதுதான் மிகப்பெரிய ஒரு விடயமாக தற்பொழுது பேசப்பட்டு கொண்டிருக்கிறது. அவைகள் சார்ந்து பார்ப்போம். இலங்கையில் பிரபல அரசியல் தலைவர் ஒருவர் வெகு விரைவில் கைது செய்யப்பட இருப்பதாக காவல்துறையினரை அலு அரசியல் அழுத்தங்களில் இருந்து பாதுகாக்கும் சர்வதேச அமைப்பின் அதிகாரியான முன்னாள் காவல்துறை உத்தியோகத்தர் அஜித் தர்மபால சொல்லியிருக்கிறார். பிரபல செய்தித்தளம் ஒன்றுக்கு சேவை செவ்வி ஒன்று வழங்கியிருக்கிறார். அந்த செவ்வியில அவர் இந்த விடயத்தை சொல்லியிருப்பதை நாங்கள் பார்க்கின்றோம். பாதாள உலக குழுக்களுடன் முன்னாள் ஆட்சியாளர்களுடன் தொடர்புடைய பிரபல கட்சியைச் சேர்ந்த பலர் நேரடி தொடர்பு வைத்திருக்கிறார்கள். பாதாள உலக குழு உறுப்பினர்களால் ஜனாதிபதி மற்றும் பிரதமருக்கு உயிர் அச்சுறுத்தல்கள் ஏற்பட்டிருக்கிறது. இதுவரையில் கைது செய்யப்பட்டவர்களால் புலனாய்வு பிரிவுக்கு பல முக்கிய தகவல்கள் கிடைத்திருக்கின்றன. இது தொடர்பில் முக்கிய பல தகவல்களை தற்போது வெளியிட முடியாது என அவர் குறிப்பிட்டுள்ளார். அவ்வாறான தகவல்களை வெளியிட்டால் கைது செய்யப்படவுள்ள பிரபல அரசியல் தலைமை தப்பித்துக் கொள்ள வாய்ப்பு ஏற்படும். பாதுகாப்பு படைப்பிரிவு அல்லது காவல்துறை அதிகாரியின் உடையில வரும் அந்த மர்ம நபர்களால் ஜனாதிபதி கொலை செய்யப்படலாம் என்பதற்கான தெளிவான ஆதாரங்கள் கிடைத்திருக்கிறது. இது தொடர்பான விசாரணைகள் முன்னெடுக்கப்பட்டிருக்கிறது. பாதாள உலக உறுப்பினர், அதாவது அந்த குழு உறுப்பினர்களுடன் அரசியல்வாதிகளுக்கும் நெருங்கிய தொடர்பு உள்ளமை அண்மையில கைது செய்யப்பட்ட மனம் பேரே மூலம் வந்து உறுதி செய்யப்பட்டிருக்கிறது. ஹெகல் பத்திரபத்மே மற்றும் நகர பிதாவான இறங்க சேனாரத்தின துபாயில் ஒன்றாக நீச்சல் தடாகத்தில் குளிக்கும் புகைப்படங்கள் தன்னிடம் இருப்பதாக சொல்லியிருக்கிறார். தங்காலையில் மிகப்பெரிய அளவில் ஐஸ் போதைப் பொருட்கள் மீட்கப்பட்டிருக்கிறது. ஐஸ் போதைப் பொருள் மீட்பின் போது மூன்று பேர் உயிரிழந்திருக்கிறார்கள். அந்த சம்பவங்கள் ஒன்றோடு ஒன்று தொடர்புடையது. அந்த காலங்களில் அரசியல்வாதிகள் மற்றும் காவல்துறை மாதிபருடன் பாதாள உலக குழுவுக்கும் இடையில தொடர்புகள் காணப்பட்டது. எனினும் தற்போது அவ்வாறு இல்லை என்பதை காண முடிகிறது. தற்போதைய ஜனாதிபதி மற்றும் அரசாங்கம் பாதாள உலக குழுவுக்கு எதிராக உள்ளது. இதனால எடுக்கப்படும் நடவடிக்கையே பாதாள குழுக்களை அழிக்கக்கூடியதாகும். இவ்வாறான சூழலில் நாட்டின் பிரதான தரப்பை தலைவர் ஒருவர் ஓரிரு நாட்களில் கைது செய்யப்பட உள்ளார். இதன் காரணமாக முன்னாள் அரசியல்வாதிகள் ஒன்றாக இணைந்துள்ளனர். அண்மையில் ஐக்கிய தேசிய கட்சியினுடைய மாநாட்டில் தயாசிறி ஜெயசேகர போன்றவர்கள் கூறிய அந்த விடயங்களை நன்கு கவனித்தால் இந்த விடயம் புரியும் என அஜித் தர்மபால மேலும் சொல்லியிருந்தார். sri lanka, அதாவது தென்னிலங்கையில போதைப்பொருள் கடத்தலுக்குள் முன்னாள் ஆட்சியாளர்கள் முக்கிய தொடர்பு இருப்பதாக ஜனாதிபதி anura kumara dissanayake பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபால வெளிப்படையாக தெரிவித்திருமையை இங்கே நாங்கள் சுட்டி காட்டக்கூடியதாக இருக்கிறது. சரி, இவ்வாறு இது இருக்கின்ற பொழுது இன்னொரு பக்கம் நிறைவேற்று அதிகாரமிக்க ஜனாதிபதி முறைமை நீக்க வேண்டும், புதிய அரசியலமைப்பு உருவாக்கம் மற்றும் மாகாண சபை தேர்தல் தொடர்பில் அரசாங்கம் வழங்கிய இந்த வாக்குறுதிகளை வெறும் காணல் நீராகி இருக்குது. ஜனாதிபதியின் பதவி காலத்தில் ஒரு வருடம் நிறைவடைந்துள்ள நிலையில தமிழ் மக்களின் அடிப்படை பிரச்சனைகளுக்கு எந்தவித தீர்வும் கிடைக்கவில்லை, தமிழ் மக்கள் ஏமாற்றப்பட்டிருக்கிறார்கள் என இலங்கை தமிழ் அரசு கட்சியினுடைய மட்டக்களப்பு மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் சாணக்கியன் சொல்லியிருந்தார். அவர் இந்த விடயத்தை வந்து நேற்றைய நாடாளுமன்ற அமர்வில் சுட்டி காட்டியிருந்தார். அதாவது தேசிய கட்டிட ஆராய்ச்சி நிறுவனம் சட்டமூலம் மீதான இந்த விவாதத்தை உரையாற்றுகின்ற பொழுதுதான் அவர் சொல்லியிருப்பதை நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. அவர் நிறைய விடயத்தை பகிர்ந்திருக்கின்றார். உண்மையில் தேசிய மக்கள் சக்தி தலைமையிலான அரசாங்கம் ஒரு வருடத்தை பூர்த்தி செய்திருக்கு. இந்த நாட்டில் தமிழ் மக்கள் எதிர்கொள்கின்ற அடிப்படை பிரச்சனைகளுக்கு ஜனாதிபதி anura kumara dissanayake இந்த ஒரு வருட காலத்தில் தீர்வினை பெற்றுக் கொடுக்கவில்லை. திருப்தி அடையும் ஒரு தீர்வை கூட அரசாங்கம் முன்வைக்கவில்லை என்றே குறிப்பிட வேண்டும். ஜனாதிபதியின் பதவிக்காலத்தில் ஒரு வருடம் நிறைவடையும் போது ஒரு வருடத்தில் என்ன செய்தீர்கள் என்று எவரும் கேள்வி கேட்கக்கூடாது என்பதற்காகவே இந்த மாதம் முதல் வாரத்தில் வடக்கு மற்றும் ஏனைய மாகாணங்களில் அவசர அவசரமாக அபிவிருத்தி பணிகள் ஆரம்பிக்கப்பட்டன. அவமானப்படக்கூடாது என்பதற்காகவே அவசர அவசரமாக ஒரு சில அபிவிருத்திகள் ஆரம்பிக்கப்பட்டன. தமிழ் மக்கள் எதிர்கொள்ளும் அடிப்படை பிரச்சனைகளுக்கு நிலையான தீர்வு வழங்குவதற்கு அரசாங்கம் ஆரம்பிக்கப்பட்ட அந்த நடவடிக்கைகளை கூட மேற்கொள்ளவில்லை. காணி விடுவிப்பு பிரச்சனைக்கு தீர்வு வழங்குவதாக அரசாங்கம் குறிப்பிட்டது. ஆனால் இதுவரையில் அந்த வாக்குறுதிகளும் நிறைவேற்றப்படவில்லை. வடக்கு மற்றும் கிழக்கு மாகாணங்களில் காணி மற்றும் மேய்ச்சல் தரை பிரச்சனைகளுக்கும் தீர்வு வழங்கப்படவில்லை. மட்டக்களப்பு மயிலத்தமடு மாதவனை மேய்ச்சல் பிரச்சனைக்கு தீர்வு வழங்குவதற்கு இந்த அரசாங்கம் எந்தவித கலந்துரையாடல்களை மேற்கொள்ளவில்லை என்று சொல்லப்படுகிறது. அடுத்து மீறிய மேய்ச்சல்காரர்கள் நமது மக்களுடைய நிலங்களை ஆக்கிரமித்திருக்கிறார்கள். அந்த பிரச்சனைகளுக்கு வர்த்தமானி அறிவித்தல் ஊடாக தீர்வு காணுவதாகவும் தொடர்ந்து கோரிக்கை விடுக்கின்றோம். இராணுவ கட்டுப்பாடுகள் உள்ளே காணிகளை விடுவிப்பதாக வாயால வந்து சொல்லியிருக்கிறார்கள். ஆனால் செயல்ல ஒன்றுமில்லை. வளத்துறை திணைக்களத்தின் கட்டுப்பாட்டில் உள்ள பொதுமக்களின் காணிகளை விடுவிப்பதாக சுற்றாடல்துறை அமைச்சர் வடக்குக்கு வந்து குறிப்பிட்டிருந்தார். மூன்று மாதங்கள் கடந்தும் ஏதும் நடக்கவில்லை. இது மக்கள் கடந்த காலங்களில் மிகுந்த உரிமை மீறல் கொடுமைகளுக்குள்ளாகி இருக்கிறார்கள். இதற்கு இந்த அரசாங்கம் வழங்கிய பதிலை எம்மால் ஏற்க முடியாது. யாழ்ப்பாணத்தில் நிர்மாணிக்கப்பட்ட திட்டமிடப்பட்டுள்ள மைதான காணியிலிருந்து ஆய்வுகள் கிடைக்கப்பெற்றுள்ளதாக செய்திகள் வெளியாகி இருக்கின்றன. செம்மணி விவகாரத்தில் எந்தவித நடவடிக்கைகளும் இல்லை என்ற விடயத்தை தான் நாங்கள் இங்கு பதிவு செய்யக்கூடியதாக இருக்கிறது. ஆகவே மாகாண சபை தேர்தலை இந்த ஆண்டு நடத்துவதாக ஜனாதிபதி, பிரதமர் ஆகியோர் சொல்லியிருக்கிறார்கள். தற்போது இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு என்று சொல்லுகிறார்கள். மாகாண சபை தேர்தலை விரைவாக நடத்துவதற்குரிய சட்டமூலத்தை விரைவாக நிறைவேற்ற எந்தவித நடவடிக்கைகளும் எடுக்கப்படவில்லை. இருப்பினும் அதிகாரமிக்க ஜனாதிபதி முறைமை நீக்கம், புதிய அரசியலமைப்பு உருவாக்கம் பற்றி எந்தவித பேச்சுவார்த்தைகளும் எடுக்கப்படவில்லை. எமது மக்கள் கடந்த காலங்களை காட்டிலும் தற்போது பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள். கடந்த கால ஆட்சியாளர்கள் வடக்கு கிழக்கின் பிரச்சனைகளுக்கு தீர்வு வழங்க முடியாது என்று வெளிப்படையாக குறிப்பிட்டார்கள். ஆனால் நீங்கள் நம்ப வைத்து ஏமாற்றுகின்றீர்கள் என்ற செயலை தேசிய மக்கள் மீது, அதாவது தேசிய மக்கள் சக்தி மீது தொடர்ச்சியாக முன்வைக்கின்றார்கள். ஆகவே எது எப்படி இருந்தாலும் தமிழ் மக்கள் சார்ந்தான விடயத்தை நாம் சிந்திக்க வேண்டிய தேவை இருக்கிறது. அவர்களுக்கான தீர்வுகள் வழங்கப்பட வேண்டும் என்பதில் உறுதுணையாக இருக்கின்றோம், உறுதியாக இருக்கிறோம் என்ற விடயத்தை நாங்கள் இங்கு பதிவு செய்யக்கூடியதாக இருக்கிறது.
ஊடாக நான் நினைக்கிறேன், இயற்கை அனர்த்தங்களால் பாதிக்கப்படும் பிரதேசங்களிலே குறிப்பாக மண் சரிவுகள் இவ்வாறான விடயங்கள் சம்பந்தமாக கடந்த காலத்திலே ஒரு அமைப்பாக இயங்கி வந்த ஒரு நிறுவனம் இனி வரும் காலங்களிலே ஒரு சட்டமூலம் ஊடாக அந்த சட்டமூலத்தின் ஊடாக இந்த நிறுவனம் இயங்க போவதாக இன்று இந்த அமைச்சருடைய விளக்குரையிலே அவர் சொல்லியிருந்தார். குறிப்பாக இந்த விடயம் சம்பந்தமாக மண் சரிவினூடாக பாதிக்கப்படுற பிரதேசங்கள், அப்படி இல்லாவிட்டால் சில கட்டிடங்கள் அமைப்பது சம்பந்தமாக இயற்கை அனர்த்தங்களால் பாதிக்கப்படுற விடயங்கள் சம்பந்தமாக பேசும் பொழுது இதுக்குள்ளே எங்களுடைய வெள்ளத்தால் பாதிக்கப்படும் பிரதேசங்களிலே மண் சரிவுகள் மாத்திரமல்ல, வெள்ளத்தால் பாரிய நெருக்கடிகள் எங்களுடைய நாடு முழுவதும் ஏற்பட்டிருக்கின்றது. குறிப்பாக மட்டக்களப்பு மாவட்டத்தை பொறுத்தளவிலே ஒரு உதாரணமாக மட்டக்களப்பு மாவட்டத்தை சொல்கிறேன். மட்டக்களப்பு மாவட்டத்தை பொறுத்தளவிலே கடந்த வருடத்திலே நடந்த வெள்ளத்தால் ஏற்பட்ட அழிவுகள், பாதிப்புகள் இன்னும் சீர் செய்யாத நிலை இருக்கின்றது. டிசாஸ்டர் மேனேஜ்மெண்ட் சென்டரினூடாக சில விடயங்களை அந்த நேரத்திலே இருந்த மாவட்ட அபிவிருத்தி குழு தலைவர், அமைச்சர், ஆளுநர் போன்றோர்கள் வாக்குறுதிகள் அளித்திருந்தாலும் கூட இன்று வரைக்கும் உதாரணமாக போரதீவு பற்று மாலையகட்டுக்கு போகும் அந்த பிரதேசம் போன்ற இடங்களிலே சில பாதைகள் வெள்ளத்தால கடுமையான ஒவ்வொரு வருடமும் பாதிக்கப்பட்ட சில இடங்கள் இன்னும் சீர் செய்யாத நிலையிலே இருக்கின்றது. அப்ப இந்த இந்த தேசிய கட்டிட ஆராய்ச்சி நிர்வாகம் ஊடாக இந்த பிரதேசங்களிலே இருக்கிற வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட மண் சரிவோடு சேர்த்து இந்த கட்டிடம் அமைப்பது, இல்லாவிட்டால் வீதிகள் அமைப்பது, இதிலே வெள்ளம் போன்ற இயற்கை அனர்த்தங்களால் பாதிப்படையக்கூடிய விடயங்களை உள்வாங்கப்பட்டிருந்தால் இன்னும் சிறப்பாக இருந்திருக்கும். அந்த வகையிலே இந்த விடயத்துக்கு நான் நினைக்கிறேன், இது இந்த அரசாங்கம் மாத்திரமில்லை, கடந்த காலத்தில் இருந்த அரசாங்கமும் இந்த முயற்சி எடுத்திருந்தாலும் கூட இந்த அரசாங்கம் தான் இந்த சட்டமூலத்தை கொண்டு வந்திருக்கு. அந்த வகையிலே இன்னும் நான் நினைக்கிறேன் சட்டமூலத்தை முன்வைத்த பிரதி அமைச்சர் ஆண்டன் ஜெயக்கொடி அவர்களுக்கு தெரியும். இந்த பிரதே எங்களுடைய பிரதேசங்களிலே சில சில மாவட்டங்களிலே மண் சரிவால நடக்கிற பிரச்சனைகள், மண் சரிவால ஏற்படுற இயற்கை அனர்த்தங்களை விட அதிகமாக அவர் அமைச்சர் அவர் அமைச்சராக அமைச்சு பதவி வகிக்கும் சுற்றுச்சூழல் அதிகார சபைக்குள்ளே வரும் ஜிஎஸ்எம்பியினால் இந்த சட்டவிரோதமான மண் அனுமதிக்கு அனுமதி பத்திரங்கள் வழங்கி, இல்லாட்டி இலுமினைட்டுக்கான அனுமதிகள் திருக்கோவில் மற்றும் வாகரை போன்ற பிரதேசங்களில் வளர்ந்து வழங்கி பல அனர்த்தங்கள் நடக்க காத்து கொண்டிருக்கின்றது. அந்த வகையிலே அந்த விடயங்களிலும் கௌரவ அமைச்சர் அவர்கள் கவனம் செலுத்த வேண்டும் நினைக்கின்றேன். அதோ அது அதனோடைய சேர்த்து கௌரவ பிரதி சபாநாயகர் அவர்களே, தேசிய மக்கள் சக்தியின் அரசாங்கம் ஒரு வருடத்தை தற்பொழுது பூர்த்தி செய்திருக்கின்றது. ஜனாதிபதி அவர்கள் ஜனாதிபதியாக தெரிவு செய்யப்பட்டு கடந்த வருடம் செப்டம்பர் மாதம் இருபத்தி ஓராம் தேதி ஜனாதிபதியாக தெரிவு செய்யப்பட்ட ஜனாதிபதி இன்று ஒரு வருடம் பூர்த்தியாக இருக்கின்றது. இந்த ஒரு வருட காலப்பகுதிக்குள்ளே இந்த நாட்டிலே தமிழ் மக்கள் முகம் கொடுக்கும் பிரச்சனைக்கான தீர்வுகள் என்னவென்றதை பார்த்தால் ஒரு விரல் விரல் நீட்டி சொல்லக்கூடிய நாட்டிலே இருக்கிற மக்கள் எல்லா மக்களுக்குமான தீர்வுகள் எதுவும் வழங்காவிட விடலைன்றதும் ஒரு புறம் இருக்கட்டும், குறிப்பாக தமிழ் மக்கள் முகம் கொடுக்கும் முக்கியமான பிரச்சனைகளுக்கு இதுவரைக்கும் இந்த அரசாங்கத்தினால் என்னென்ன தீர்வுகள் வழங்கியிருக்கிறார்னு பார்த்தால் ஒரு திருப்தி அடையக்கூடிய வகையான ஒரு தீர்வை கூட நாங்கள் அடையாளப்படுத்த முடியாது. அனைவருக்கும் தெரிந்த விடயம், ஜனாதிபதியினுடைய பதவி காலம் ஒரு வருட வருடம் இறுதியாக போகின்றது. நாங்கள் ஒரு வருடத்துக்குள்ளே என்ன செய்திருக்கிறோம் என்று யாராவது கேட்டால் ஒன்றுமே சொல்வதற்கு இல்லை என்றதுக்காக அவசர அவசரமாக செப்டம்பர் மாதத்திலே முதல் வாரத்திலே யாழ் யாழ்ப்பாணத்துக்கு சென்று அந்த இடங்களிலே சில அபிவிருத்தி திட்டங்களை ஆரம்பித்து வைத்தார்கள். அவசர அவசரமாக கொழும்பிலே சில சில அபிவிருத்தி திட்டங்களை முன்னெடுக்கிறார்கள். இப்படியான அதாவது இருபது இருபத்தி ஓராம் தேதி வரும் பொழுது என்ன செய்திருக்கிறார் யாராவது கேட்டால் சொல்வதற்கு எதுவுமே இல்லாமல் அவமானப்படக்கூடாதுன்றதுக்காக அவசரமாக நானும் பார்த்திருந்தேன். பிரதி சபாநாயகராக நீங்களும் அந்த நிகழ்விலே கலந்து கொண்டிருந்த நீங்க அவசரமாக சென்று சில நிகழ்வுகளை ஆரம்பித்திருக்கிறீர்கள். ஆனால் தமிழ் மக்கள் முகம் கொடுக்கும் முக்கியமான பிரச்சனைகளுக்கு இதுவரைக்கும் ஒரு ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு தீர்வினையோ, சில விடயங்களுக்கு தீர்வுகள் ஒரு வருடத்துக்குள்ள காண முடியாது, நாங்கள் ஏற்றுக்கொள்கிறோம்.
பொறுத்திருந்து பார்ப்போம் என்ன நடக்கப் போகிறது என்பதை. மற்றொரு பதிவினூடாக சந்திப்போம். வணக்கம்.